அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய சினிமா செய்திகள். விஜய் மகன் ஜேசன் சஞ்சய் படத்தின் டைட்டில் வெளியீடு. சுந்தீப் கிஷன் நடிக்கும் தனது முதல் படத்தின் தலைப்பு மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை இன்று காலை பத்து மணிக்கு வெளியிடுகிறார் ஜேசப் சஞ்சய். வெளியான போஸ்டர் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஜினிகாந்த் கமலஹாசன் இணையும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட ரஜினி மற்றும் கமலஹாசன் இணையும் புதிய படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி உள்ளது. விஜய் பாடிய ஜனநாயகன் படத்தின் தளபதி கச்சேரி பாடல் சாதனை. நடிகர் விஜய் பாடியுள்ள ஜனநாயகன் படத்தின் முதல் சிங்கிளான தளபதி கச்சேரி பாடல் உலக அளவில் மிகப்பெரிய சாதனையை படைத்துள்ளதாக தகவல். அஜித் லோகேஷ் கனகராஜ் சந்திப்பு. அஜித் லோகேஷ் கனகராஜ் இடையேயான சந்திப்பு நடந்துள்ளதாகவும் அதில் அஜித்தின் முடிவு குறித்து சில முக்கிய தகவல்கள் வெளியாகி உள்ளதாகவும் செய்திகள் கசிகின்றன. கவின் நடிக்கும் மாஸ்க் ட்ரெய்லர் வெளியீடு. நடிகர் கவின் ஆண்ட்ரியா நடித்துள்ள மாஸ்க் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இப்படம் வரும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வெளியாகிறது. கீர்த்தி சுரேஷின் ரிவால்வர் ரீட்டா ரிலீஸ் தேதி மாற்றம். கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் உருவாகியுள்ள ரிவால்வர் ரீட்டா படத்தின் புதிய ரிலீஸ் தேதி நவம்பர் இருபத்தி எட்டு என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பளம் குறித்து தயாரிப்பாளர் சங்கம் அதிரடி தீர்மானம். முன்னணி நடிகர்களின் சம்பளம் குறித்து தயாரிப்பாளர் சங்கம் பொதுக்குழுவில் அதிரடியாக சில தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளதாக தகவல். நடிகர் ஆரி பகிர்ந்த ஆட்டோகிராஃப் நினைவுகள். ஒரு காதலுக்கு பிறகு மீண்டும் ஒரு காதல் வரும் என்ற நம்பிக்கையை அளித்த படம் ஆட்டோகிராஃப் என்று நடிகர் ஆரி நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். கௌரி கிஷனின் செக்ஸிசம் கேள்விக்கான பதிலடி. நடிகை கௌரி கிஷன் பொது நிகழ்ச்சியில் தனது உடல் எடை குறித்து கேட்கப்பட்ட சர்ச்சைக்குரிய கேள்விக்கு பதிலடி கொடுத்த விவகாரம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. சிம்பு வெற்றிமாறன் படத்தின் புதிய ஸ்டில்ஸ். நடிகர் சிம்பு இயக்குனர் வெற்றிமாறன் இணையும் புதிய திரைப்படத்திற்கான சிம்புவின் புதிய லுக் ஸ்டில்ஸ் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இதை ரசிகர்கள் கொண்டாடியும் வருகின்றனர். மீண்டும் அடுத்த சினிமா செய்திகளில் சந்திப்போம். நன்றி.